India versus New Zealand, what a மேட்சுங்க! என்ன ஒரு மேட்ச்! இந்த ஒரு மேட்சை பார்க்கறதுக்கு தான் எல்லாருமே ஆவலாக காத்துருந்தோம். எத்தனை ஏக்கங்கள், ஸோ எத்தனை விதமான ஆசைகள், பலரோட கனவுகள்லாம் நிறைவேறுற மாதிரி பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் டோட்டலாக இந்தியா டாமினன்ட் பண்ணியிருக்காங்க இந்த ஒரு ஐசிசி சாம்பியன்ஸ் ட்ராஃபியில். ஸோ ஃபைனல்ஸ் மிகப்பெரிய எதிர்பார்ப்பு இருந்துச்சு. ஈஸின்னு நினச்சோம், இல்லை கஷ்டம்னு நினச்சோம். ஸோ எல்லாமே கலந்து பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் மேட்ச்சு செம ஒரு த்ரில்லரான ஒரு மேட்சாக போச்சு. லோ ஸ்கோரிங்காக இருந்தாலும் இந்த அளவுக்கு ஒரு டஃப் கொடுத்து நியூசிலாந்து பண்ண விஷயங்கள்லாம் மறக்கவே முடியாதுங்க. ரோஹித் சர்மா ஒரு கேப்டனாக ஸ்டெப் அப் பண்ணி அவரோட பர்ஃபெக்டை வந்து கொடுத்துருந்தாரு. சரித்திரத்தில் ஒரு மிகப்பெரிய ஒரு ஜாம்பவானாக இடமும் பிடிச்சிருக்காரு அப்படின்றத நம்ம சொல்லி ஆகணும். அதற்கு ரோஹித் சர்மாவுக்கு ஒரு மிகப்பெரிய பாராட்டுகள். ஸோ டோட்டலாக வந்து ஒரு டீம் ஒர்க்காக பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் எல்லாருமே கலக்கியிருக்காங்க. ஸோ கே எல் ராகுலாக இருக்கட்டும், வருண் சக்கரவர்த்தி நம்ம தமிழக வீரர், அவருக்கு வந்து வாய்ப்பு கிடைக்கலையோன்னு சொல்லி நினச்சாங்க. வாய்ப்பு கிடைச்சது. அவர் தான்டா கீக்காடு ஒழிச்சு வச்சிருக்கண்டா, இந்தாடா எடுத்து விடுறோம் அப்படின்னு சொல்லி எடுத்து விட்டு ஃபைனலாக பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் அவருமே ஒரு கேம் சேஞ்சிங் மூமெண்ட்டில் வந்து பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் ஒரு சரித்திரத்தில் இடம் பிடிக்கிற ஒரு மொமெண்ட்டில் வந்து பதிவாயிருக்காரு. ஸோ டோட்டலாக India versus New Zealand match வேறு லெவலில் ஒரு தாறுமாறாக இருந்துச்சு. ஸோ இந்த ஒரு வீடியோவில் இந்தியா வர்சஸ் நியூசிலாண்டோட ஃபைனல்ஸோட ஹைலைட்ஸ் மற்றும் ப்ரிவியூவை ஷார்ட் அண்ட் ஸ்வீட்டாக பார்த்துருவோம். எந்த அளவுக்கு இன்ட்ரெஸ்டிங்காக கொடுக்க முடியுமோ கொடுக்குறோம். லைக் பண்ணிட்டு வீடியோ ஃபுல்லாக பாருங்கள். ஸோ மொதல் விஷயமா டாஸை வின் பண்ணது நியூசிலாந்து. நாங்கள் பேட் பண்ணுறோம் அப்படின்னு சொல்லி டிசைட் பண்ணாங்க. ஸோ மறுபடியுமே நம்ம ரோஹித் சர்மா டாஸை தோத்துட்டாரு. ஸோ எந்த வித ஆட்சேபனையுமே இல்லை. ஸோ அதை தாண்டி பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் பேட்டிங் அப்படின்னு சொல்லி தேர்வு எடுத்திருந்தாங்க நியூசிலாண்டு. மறுபடியும் தவறு செய்கிறாங்களோன்னு சொல்லி நினச்சாங்க. பட் அவங்களோட தேர்வு நல்ல ஒரு ஸ்கோரை செட் பண்ணிட்டோம் அப்படின்னு சொன்னால் நிச்சயமாக டிஃபெண்ட் பண்ணலாம் அப்படின்றது தான் அவங்களோட ஒரு மிகப்பெரிய நம்பிக்கையாக இருந்துச்சு. ஸோ ஸ்டார்டிங்லேயே பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் ரச்சின் ரவீந்திரா மற்றும் will young. So ஸ்டார்டிங்கில் ஓரளவுக்கு ஒரு டீசெண்டான ஒரு பெர்ஃபார்மன்ஸ் தான் கொடுத்துருந்தாங்க. கிட்டத்தட்ட ஒரு ஏழு எட்டு ஓவருக்கு பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் எக்ஸ்ட்ராடனரியான ஒரு நாக்கு. Will young ஒரு பதினஞ்சு ரன், ரச்சின் ரவீந்திரா எக்ஸ்ட்ராடனரியாக சிக்ஸஸ் பவுண்டரிஸ் அடிச்சு நல்ல ஒரு ஸ்கோர் ஒன்று அடிச்சிருந்தாரு. பா மேட்ச் செமையாக போயிட்டுருக்கே அப்படின்னு சொல்லி பார்க்கும்போது ஃபர்ஸ்ட் ஒரு பிரேக் த்ரூவை எடுத்து கொடுத்தது பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் Varun Chakravarthy. Is a game changer அப்படின்ற மாதிரி இன்றைக்குமே வந்து முக்கியமான விக்கெட்ஸ் எடுத்து கொடுத்து ஒரு கேம் சேஞ்சிங் மூமெண்ட்டை கிரியேட் பண்ணி கொடுத்தாரு. Will யங்கோட விக்கெட் ஃபர்ஸ்ட் விக்கெட் எடுத்து கொடுப்பாரு. ஸோ ஒரு வெறியான பார்ட்னர்ஷிப் நியூசிலாண்டோட அந்த ஒரு அக்ரஷனை பார்த்துட்டு ஸ்டார்டிங்லேயே பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் இந்தியன் ஃபேன்ஸ் எல்லாருக்குமே ஒரு மிகப்பெரிய அச்சுறுத்தலாக இருந்துச்சு. என்னப்பா இப்படி அடிக்கிறாங்களே அப்படின்னு சொல்லி எல்லாருக்குள்ளேயுமே ஒரு பதட்ட நிலை இருந்துச்சு. அதுக்கப்புறம் ரச்சின் ரவீந்திராவுமே எக்ஸ்ட்ரானரியாக ப்ளே பண்ணார். முக்கியமாக நம்ம குல்தீப் யாதவ் அந்த ஒரு விக்கெட்டுமே எடுத்து கொடுத்துருப்பாரு. ஸோ ஸ்டார்டிங்கில் ஒரு ஆறு ஏழு ஓவருக்கு செம ஒரு பயங்கரமாக போயிட்டு இருந்த நியூசிலாண்டை அதுக்கப்புறம் ஸ்பின்னர்ஸ் வந்து டேக் ஆன் பண்ணி பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் டோட்டலாக ஒரு கேம் சேஞ்சிங் மூமெண்ட்டை கிரியேட் பண்ணி கொடுத்துருப்பாங்க. ஸோ பேக் டு பேக் பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் விக்கெட் போயிட்டே இருந்துச்சு. Will young, Rachin Ravindra, அதுக்கப்புறம் வில்லியம்சன் அவரோட விக்கெட்டையுமே வந்து எடுத்திருப்பாங்க.
பேக் டு பேக் விக்கெட் போனதில் நியூசிலாந்து முந்நூறுக்கு மேலே அடிச்சிட்டாங்கன்னா ரொம்ப கஷ்டம்பா அப்படின்னு சொல்லி நினச்சிட்டு இருந்தவங்களுக்கு அந்த ஒரு பிரேக் த்ரூ கொடுத்த ஸ்பின்னர்ஸுக்கு ஒரு மிகப்பெரிய பாராட்டுகள். வருண் சக்கரவர்த்தியாக இருக்கட்டும், குல்தீப் யாதவாக இருக்கட்டும், டோட்டலாக ஒரு கேமை வந்து சேஞ்ச் பண்ணி கொடுத்துருந்தாங்க நமக்கு அந்த ஒரு இடத்துல. ஸோ அதுக்கப்புறமேட்டு யாருமே அந்தளவுக்கு சரியாக ப்ளே பண்ணல. டேரி மிச்சல் அவர் தான் பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் கொஞ்சம் ஒரு ஸ்லோவான ப்ளே கொடுத்து நியூசிலாண்டு எப்படியாவது ஒரு டீசெண்டான ஸ்கோரை கொண்டு போய் நிப்பாட்டுண்டா அப்படின்னு சொல்லி போராடிட்டு இருந்தார். கிட்டத்தட்ட அறுபத்தி மூணு ரன்கள் கடைசி வரைக்கும் நின்று ப்ளே பண்ணியிருப்பார். அதுக்கப்புறம் ஃபிலிப்ஸ் அவருமே ஒரு முப்பத்தி நாலு ரன்கள் ஒரு டீசெண்டான ஸ்கோர். அதை தாண்டி ஃபைனலாக மைக்கேல் பிரேஸ்வெல் இரநூறு ரன்கள்லேயே முடிஞ்சிருமோ அப்படின்னு சொல்லி பார்க்கும்போது இரநூத்தி ஐம்பது ரீச் பண்ணுறதுக்கு அவரோட ஒரு ஃபிஃப்டி தான் வந்து ஒரு முக்கிய காரணமாக இங்கே இருந்துச்சு. ஸோ மைக்கேல் பிரேஸ்வெல் கடைசி வரைக்கும் அவுட் ஆகாமல் ப்ளே பண்ணிட்டு இருந்தார். முக்கியமாக சொல்லணும் அப்படின்னு சொன்னால் பவுலிங்லேயுமே ஒரு மிகப்பெரிய பிரேக் த்ரூ கொடுத்துருக்காரு. ஸோ நிச்சயமாக இன்றைக்கி இந்தியன்ஸுக்கு ஒரு மிகப்பெரிய த்ரெட்டாக இருந்தது மைக்கேல் பிரேஸ்வெல் அப்படின்றது சொல்லி ஆகணும். நாற்பது பாலுக்கு ஐம்பத்தி மூணு ரன்கள், ரெண்டு சிக்ஸ், மூணு ஃபோர்லாம் அடித்து ஒரு தாறுமாறான ஒரு பர்ஃபார்மன்ஸ் கொடுத்துருந்தார் தான் சொல்லணும். ஸோ இந்தியா பொறுத்த வரைக்கும் ஐம்பது ஓவர் முடிவில் நியூசிலாந்தை இரநூத்தி ஐம்பத்தி ஒரு ரன்னுக்கு பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் கம்ப்ளீட் பண்ணியிருப்பாங்க. ஸோ இந்தியா பொறுத்த வரைக்கும் ஈஸியஸ்ட் ஸ்கோர் தான், சேஸ் பண்ணிடலாம், அடிச்சிடலாம் அப்படின்னு சொல்லி தான் எல்லாரோட மைண்ட் செட்லேயுமே உள்ள இருந்துச்சு. அதுக்கேற்ற மாதிரியே பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் நம்ம ரோஹித் சர்மா what a பர்ஃபார்மன்ஸுங்க. ஸ்டார்டிங்லேருந்தே பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் சிக்ஸு பவுண்ட்ரிஸ்னு அடித்து ஒரு அக்ரஷனோட தான் ஸ்டார்ட் பண்ணார். வேறு லெவலில் ஒரு ஸ்டார்ட் ஒன்று கொடுத்துட்றாருங்க. அவர் கொடுத்த அந்த ஸ்டார்ட்டு தான் பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் பின்னாடி வர எல்லாருக்குமே ஒரு மிகப்பெரிய பூஸ்டப்பு. ஏன்னா அவர் ஒரு நல்ல ஸ்டார்ட் கொடுக்கல அப்படின்னு சொன்னால் நிச்சயமாக எல்லாருமே வந்து திணறி இருப்பாங்க அப்படின்றதுல எந்த வித ஆட்சேபனையுமே கிடையாது. ஒரு பிக் மேட்ச், பிக் மேட்ச்சில் ஒரு பிக் பிளேயர் ஸ்டெப்பப் பண்ணி எக்ஸலண்ட்டாக வந்து நம்ம ரோஹித் சர்மா ப்ளே பண்ணியிருக்காரு. ஹேட்ஸ் ஆஃப், ஹேட்ஸ் ஆஃப் அப்படின்றத சொல்லி ஆகணும். சுப்மன் கில்லுமே ஒரு டீசெண்டான ஒரு நாக்கு, ஒரு சிக்ஸ் அடிச்சிருப்பாரு, முப்பத்தோரு ரன்கள் மட்டுமே அடிச்சிருப்பாரு. ஸோ ஒரு நல்ல ஒரு ஸ்டார்ட் நமக்கு கிடச்சிச்சு அப்படின்னு சொல்லி ரொம்பவுமே சந்தோஷமாக போயிட்டு இருந்தோம். விக்ட்ரி நமக்கு தான் ஈஸி, கிட்டத்தட்ட நூறு ரன்களுக்கு மேலே அடிச்சாச்சு விக்கெட் இழக்காம. ஸோ நல்ல ஒரு ஓவர்ஸ் நம்மகிட்ட இருக்குது, ஈஸியாக வின் பண்ணிடலாம்னு நினைக்கும் போது back to back back to back wicket இழந்துட்டே இருப்போம். சுப்மன் கில் விக்கெட் இழப்பார். அதனை தொடர்ந்து விராட் கோலி வந்து சிங்கிள் ரன்ல விக்கெட் இழப்பார். ஐயோ எல்லாருமே டிப்ரெஷன் ஆகிட்டாங்கன்னு தான் சொல்லும். விராட் கோலி போயிட்டாலே ஒரு கையே உடஞ்சிருச்சே அப்படின்ற மாதிரி தான் எல்லாரோட மனசுக்குள்ளேயுமே ஃபீலிங் இருந்துச்சு. சரி ரோஹித் சர்மா இருக்கார், அவராவது கொஞ்சம் கண்டினியூ பண்ணுவார்னு சொல்லி பார்க்கும்போது அவருமே இறங்கி அடித்து பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் ஸ்டெம்பிங்கில் விக்கெட் இழப்பார். இது நமக்கு தேவையா குமார் அப்படின்ற மாதிரி தான் எல்லாருக்குள்ளேயுமே தோணுச்சு. ஆஹா முக்கியமான எல்லாரும் போயிட்டாங்களே, என்னடா நடக்க போகுது அப்படின்னு சொல்லி நமக்குள்ள ஒரு மிகப்பெரிய ஒரு பதட்ட நிலை கிரியேட் ஆச்சு. ஆஹா நம்ம ஒரு டஃப்பான சுச்சுவேஷனில் இருக்கோம், மேட்சை வின் பண்ணுறது ஈஸியாக இருக்க போகிறதில்ல அப்படின்னு சொல்லி அந்த ஒரு நேரத்தில் நமக்கு தெரிஞ்சுது. அதுக்கப்புறம் ஸ்ரேயாஸ் ஐயர் மற்றும் அக்சர் பட்டேல் நல்ல ஒரு பார்ட்னர்ஷிப் போட்டிருந்தாங்க. ஸோ பேக் டு பேக் மூணு விக்கெட் போனதுக்கப்புறம் அவங்க ரெண்டு பேரும் நின்று ஒரு ஸ்டடியான ஒரு பெர்ஃபார்மன்ஸ் கொடுத்தது பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் ரொம்பவுமே ஹெல்ப் பண்ணுச்சு. ஸ்ரேயாஸ் ஐயருமே ரெண்டு சிக்ஸ் ரெண்டு பவுண்டரிலாம் அடிச்சு நாற்பத்தெட்டு ரன்கள் அடிச்சிருப்பாரு. ஒரு டீசெண்டான ஒரு பெர்ஃபார்மன்ஸ். மிடில் நமக்கு என்ன தேவைப்பட்டுச்சோ அதை கண்டிப்பாக ஸ்ரேயாஸ் ஐயர் கொடுத்துருக்காரு.
அக்சர் பட்டேலுமே பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் டீசெண்டாக இருபத்தொம்போது ரன்கள் அடிச்சிருப்பார். ஓகே, அவங்களுமே விக்கெட் இழந்தாங்க. மைக்கேல் பிரேஸ்வெல் பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் விக்கெட் எடுத்து கொடுத்தாரு. விராட் கோலியாக இருக்கட்டும், அக்சர் பட்டேல் விக்கெட்லாம் எடுத்து கொடுத்து பவுலிங்லையுமே ஒரு நல்ல பெர்ஃபார்மன்ஸ் கொடுத்துருந்தார். எண்ட் ஆஃப் the டே மேட்சை வின் பண்ணி கொடுக்க போகிறது யார் அப்படின்னு சொல்லி பார்க்கும்போது ஹர்திக் பாண்டியாவா அப்படின்னு சொல்லி பார்க்கும்போது ஹர்திக் பாண்டியா நல்லபடியாக ஒரு சிக்ஸ் பவுண்டரிலாம் அடித்தார். End of the day K L ராகுல் அந்த ஒரு பொறுப்பை நான் என் தலையில் ஏற்றுக்கிறேன் அப்படின்னு சொல்லி இன்றைக்குமே ஒரு ஃபினிஷர் ரோலாக பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் டோட்டலாக ஒரு கேம் சேஞ்சிங் மூமெண்ட்டை பண்ணி கொடுத்தாரு கேஎல் ராகுல். Hats off, hats off. எக்ஸலண்ட்டாக பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் என்ன தேவையோ டீமுக்கு என்ன ரன் தேவையோ அதை கரெக்டாக அடித்து கொடுக்குறேன் அப்படின்னு சொல்லி கேஎல் ராகுல் ஒரு ஸ்டெப்பப் பண்ணி பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் டீமுக்கு என்ன தேவை நான் அதை பண்ணி கொடுக்குறேன் அப்படின்னு சொல்லி எக்ஸ்ட்ராவாக எதுவுமே பண்ணாமல் தேவையான நேரத்தில் ஒரு சிக்ஸ் ஒரு பவுண்ட்ரி அடித்து எண்ட் ஆஃப் the டே மேட்சை நான் வின் பண்ணி கொடுக்குறேன் அப்படின்னு சொல்லி கேஎல் ராகுல் தாறுமாறு பண்ணிட்டாரு. முக்கியமாக நம்ம ஜடேஜா அவரையுமே வந்து சொல்லாமல் இருக்க முடியாது. ஃபினிஷிங் ஸ்டேஜஸில் கிட்டத்தட்ட பாலுக்கு ஒரு ரன் அப்படின்ற சுச்சுவேஷன்லாம் வந்துட்டு இருக்கும்போது இப்படியே போனால் கண்டிப்பாக ப்ரெஷர் சுச்சுவேஷன் வரும் அப்படின்னு சொல்லி நம்ம எல்லாருமே பல்ல கடிச்சிட்டு இருக்கும்போது ஜடேஜா வந்து ஒரு ரன் ஓடுற இடத்துல ரெண்டு ரன் ஓடி பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் மேட்சை நமக்கு ஈஸியாக்கி கொடுத்துட்டே இருந்தார். ஸோ ஜடேஜாவில் மட்டும்தான் அது முடியும். ஒரு ரன் தான் அப்படின்ற போது மின்னலாக ஓடி பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் ரெண்டு ரன் எடுத்து டோட்டலாக அந்த இடத்துல கேம் சேஞ்சிங் பண்ணி கொடுத்துருப்பாரு. ஸோ கேஎல் ராகுலுமே நல்ல ஒரு பார்ட்னர்ஷிப் போட்டு ஃபினிஷிங்கில் இந்தியாவுக்கு அந்த ஒரு மேட்சை வின் பண்ணி கொடுப்பாங்க. So India lifting the Champions Trophy two thousand twenty five. So மறக்கவே முடியாத ஒரு மேட்சுங்க. பா சான்ஸே கிடையாது. நிச்சயமாக இந்த ஒரு மொமெண்ட் ஹிஸ்ட்ரியில் ஒரு மிகப்பெரிய அளவில் இடம் பிடிச்சிருக்கு. அதை தாண்டி ரோஹித் சர்மா ஒரு இந்தியன் டீம் கேப்டனாக கிட்டத்தட்ட ஒரு மூணு நாலு வருஷமாக தான் இருந்திருக்காரு. எல்லா ஐசிசி சாம்பியன்ஸ் ட்ராஃபியோட ஃபைனல்ஸுக்குமே டீமை கொண்டு போயிருக்காரு. அதை தாண்டி ரெண்டு ஐசிசி ட்ராஃபியுமே நமக்காக வின் பண்ணி கொடுத்துருக்காரு. So hats off Rohit Sharma. நிச்சயமாக பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் பலரோட மனசில் ஒரு இந்தியன் கேப்டனாக வரலாறு ஃபுல்லாக வந்து மறக்க முடியாத ஒரு கேப்டனாக நிச்சயம் இருப்பார் அப்படின்றத சொல்லி ஆகணும். ஸோ தோனி பல நாள் வந்து நம்ம கனவுல இருந்தார். ரோஹித் சர்மாவுமே வந்து பல நாள் கனவுல நம்ம கூட இருக்க போகிறார் அப்படின்றதுல எந்த வித ஆட்சேபனையுமே இல்லை. Indian captain Rohit Sharma hats off. பல இடங்களில் சிறப்பான டெசிஷனை எடுத்திருக்காரு. பவுலர் சேஞ்சிங்காக இருக்கட்டும், ஃபீல்ட் செட்டப்பாக இருக்கட்டும், எல்லா இடத்துலையுமே கலக்கியிருக்காரு. பலரோட அட்வைஸை கரெக்டாக எடுத்து கரெக்டாக எக்ஸிக்யூட் பண்ணி இந்தியாவுக்கு இந்த ஒரு விக்டரியை மறுபடியும் எடுத்து கொடுத்துருக்காரு. அதை தாண்டி பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் பேட்ஸ்மேனாகவும் ஃபைனல் ஸ்டேஜில் கலக்கியிருக்காரு. Hats off, hats off Rohit Sharma. நிச்சயமாக he deserve it. இந்தியாவுக்குமே இது ஒரு மிகப்பெரிய டிசர்விங்கான ஒரு விக்ட்ரி. ஸோ உங்களோட பாராட்டுக்கள் ரோஹித் சர்மாவுக்கு மறக்காமல் கமெண்ட்டில் பதிவு பண்ணுங்கள். ஸோ இந்தியாவோட விக்டரியை எந்த அளவுக்கு கொண்டாடுறீங்க, உங்களோட பாராட்டுக்களை கமெண்ட்டில் பதிவு பண்ணுங்கள். நன்றி.